அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் காயத்ரி சரவணன். மனம் மனம்னா என்ன அப்படின்னா நம்ம மனது. அந்த மனதுக்குள்ளே தான் நமக்கு எல்லா உணர்ச்சிகள் எல்லாமே வெளிப்படுது. அந்த மனதை வந்து நம்ம சரி பண்ணாலே போதும், நமக்கு லைஃப்பில் நடக்கிற எல்லா ப்ராப்ளத்தையும் சரி பண்ணலாம். லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ணலாம். அப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த மனதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது மனம்ங்கிறது வந்து வெளி மனம்னு இருக்குது, உள் மனம்னு இருக்குது. உள் மனம்னா ஆழ் மனம். அந்த ஆழ் மனத்தில் ப பதிஞ்ச விஷயங்கள் தான் அப்படியே நடக்க ஆரம்பிக்கும். அப்போ நம்ம அது ஆழ்மனங்கிறது வந்து ஒரு குழந்தை மாதிரி, நம்ம என்ன சொல்கிறோமோ என்ன நினைக்கிறோமோ அதை அப்படியே நம்பக்கூடியது. அதனால தான் சொல்கிறோம், நம்ம நல்ல விஷயங்களை நினைக்கணும், பாசிட்டிவான விஷயங்களை நினைக்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நம்ம என்ன நினச்சாலுமே அதை அப்படியே நம்பக்கூடியது. இது அதுக்கு வந்து நல்லது கெட்டது தெரியாது. நம்ம என்ன நினச்சோமாலும் அதை அப்படியே நம்பக்கூடியது தான் நம்ம மனம். ஆனால் அதில் தான் நம்ம பல நெகட்டிவான விஷயங்கள், பல குப்பைகளை வந்து போட்டு வச்சுருக்கோம் நம்ம நெகட்டிவ் தாட்ஸ். அதனால தான் நம்ம லைஃப்பில் வந்து முன்னேற முடியாமல் நமக்கு ந எல்லாமே தப்பாக நினச்சோம்னா தப்பாகவே நடந்துக்கிட்டு இருக்குது எனக்கு. ஏன்னா நம்ம தேவையில்லாத எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம், எத்தனையோ விஷயங்கள் கேட்குறோம், எத்தனையோ விஷயங்கள் நம்ம பேசுகிறோம். ஆனால் எல்லாமே அது வந்து அந்த அந்த நம்மளை அறியாமலேயே அந்த மனதில் போய் பதிஞ்சிருது. அப்போ அந்த நெகட்டிவான விஷயங்கள் பூரா பதிஞ்சதுனால தான் நம்ம நம்மளை அறியாமலே அந்த விஷயங்கள் வந்து நமக்கு லைஃப்பில் நடக்க ஆரம்பிக்குது. தப்பான விஷயங்கள் கூட நடக்க ஆரம்பிக்குது. அப்போ மொதல் வந்து அந்த தப்பான விஷயங்கள், நெகட்டிவ் என்ன நெகட்டிவ் வேர்ட்ஸ், நெகட்டிவ் இதை வந்து மொதல் அந்த எல்லாத்தையுமே நம்ம எடுத்து போட்டுட்டு, அந்த குப்பைகள் தேவையில்லாத இருக்க குப்பைகள்லாம் எடுத்து போட்டுட்டு அந்த மனதில் வந்து நம்ம நல்ல விஷயங்களை வந்து விதைக்கணும். நம்ம என்ன விதைக்கிறோமோ அதை ந நமக்கு லைஃப்பில் நடக்கும். அப்போ அதுக்கு அடிப்படை வந்து அந்த மனது. அந்த மனதில் வந்து நல்ல விஷயங்கள், பாசிட்டிவான வேர்ட்ஸை வந்து நம்ம விதைக்கணும். அப்போ நம்ம அப்பப்போ அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான், கொஞ்சம் ப்ராக்டிஸ் டெய்லி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதை தான் நம்ம மனம் வந்து நம்பும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நமக்கு ஒரு தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, ஒரு காய்ச்சல் வந்துடுமோ, தலை வலிக்கிற மாதிரி இருக்குது, காய்ச்சல் வந்துடுமோ, உடம்பு முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருந்தோம்னா உண்மையிலேயே நமக்கு உடம்பு முடியாமல் தான் போகும். நம்ம நமக்கு காய்ச்சல் வந்துடும். உண்மையிலேயே காய்ச்சல் வராமல் இருந்தால் கூட காய்ச்சல் வந்துடும். ஏன்னா நம்ம நினச்சிட்டோம், அது நடக்கும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவாக நினச்சோம்னா அது நடக்க தெரியும். இப்போ அங்கே போகிறோம், இந்த இந்த இடத்துக்கு போகிறோம், அந்த அந்த இடத்துக்கு நம்ம போய் நம்ம கீழே விழுந்துடுவோமோ, இப்போ சைக்கிளில் போகிறோம் இல்லை பைக்கில் போகிறோம், நமக்கு போகிறோம் போயிட்டு இருக்கும்போது கீழே விழுந்துடுவோமோ இதாகிருமோ அப்படின்னு நினச்சோம்னா உண்மையிலேயே போய் விழுந்துடுவோம். ஏன்னா நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்க ஆரம்பிக்கும். மனம் வந்து நம்ப ஆரம்பிக்கும், அது நடக்க ஆரம்பிக்கும். ஸோ அதனால் நம்ம நல்ல விஷயத்தை நினைக்க ஆரம்பிக்கணும், பாசிட்டிவான விஷயத்தை நினைக்க ஆரம்பிக்கணும், பாசிட்டிவான விஷயத்தை திங்க் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ அப்பப்போ நம்ம வந்து ஏதாச்சும் பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து நம்ம அதுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். மனதை வந்து நம்ம தயார்படுத்தி இருக்கணும். ஏன்னா மனசுல இருந்து பல குப்பைகள், நெகட்டிவான விஷயங்கள் பதிஞ்சு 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 நிறைய குப்பைகள் சேர்ந்துருக்கு. அதெல்லாம் அகற்றணும்னா நம்ம பாஸ் பாசிட்டிவான வேர்ட்ஸை வந்து நம்ம விதைக்கணும். அப்போ நம்ம அப்பப்போ நம்ம நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் அது மனதுக்கு வந்து பாசிட்டிவான வேர்ட்ஸ் வந்து சொல்லிக்கணும். நான் நல்லா இருக்கேன், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் செல்வ செழிப்போடு இருக்கேன், இந்த மாதிரி ஏதாச்சும் வேர்ட்ஸ் சொல்லிக்கிட்டே இருக்கணும் நம்ம அப்பப்போ. ஏன்னா மனதை வந்து சும்மா விட்டோம்னா தேவையில்லாத கவலைகள், குப் குழப்பங்கள் வந்து அடைஞ்சிரும். அதனால் அதை அடைய விடாமல் நம்ம வந்து நல்ல வேர்ட்ஸை சொல்லி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நான் லைஃப் வந்து பாசிட்டிவாக நல்லதே நினைப்போம். நம்ம மனதில் நல்ல நல்ல விஷயங்களே பதியும், நம்ம லைஃப் நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ வந்து நான் அதை ச இப்போ நம்ம இதில் வந்து கிளாஸஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம். He prana healing classes, meditation classes, law of attraction, இது எல்லாமே சேர்ந்து சொல்லி தரோம். நம்ம நம்ம நம்மகிட்ட இருக்க நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் அகற்றிட்டு பாசிட்டிவ் எனர்ஜி எப்படி கொண்டு வர்றது, நம்ம இது நம்ம நம்ம நம்மளை நாமே ஹீல் ஹீலிங் பற்றி ஹீலிங் கிளாஸஸ் எடுக்கிறோம். நம்மளை எப்படி ஹீல் பண்ணிக்கிறது, மற்ற நம்ம மற்றவங்களையும் எப்படி ஹீல் பண்ணுறது, நம்ம குடும்பத்தில் இருக்கவங்களையும் எப்படி ஹீல் பண்ணிக்கிறது. ஏன்னா இப்போ புதுசு புதுசாக நோய்கள்லாம் வருது. இப்போ அதுலேருந்து நம்ம ப்ரொடெக்ட் பண்ண அதுலேருந்து நம்மளை பாதுகாத்துக்கிறதுக்கு என்ன செய்யணும், அப்போ நம்மளை வந்து நம்ம ஆறாவை சரி பண்ணி நம்ம நம்மளை க்ளீன் பண்ணிக்கணும். அது மாதிரி மற்றவங்களையும் நம்ம நம்ம ஃபேமிலி இருக்கவங்களையும் பாதுகாத்துக்கணும். அதுக்கு என்னென்ன என்ன அப்படின்னு கிளாஸஸ் எடுக்கிறோம். இந்த மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் பற்றி சொல்கிறோம். நம்ம மனதை வந்து பாசிட்டிவான எண்ணத்தை வந்து விதைக்கிறது, மனதில் பாசிட்டிவான எண்ணத்தை விதைக்கிறது, பாசிட்டிவாக எப்படி நினைக்கிறது, இதை பற்றி எல்லாமே நம்ம அந்த கிளாஸில் சொல்கிறோம். ஒரே மெடிடேஷன், மெடிடேஷன்லேயே எல்லாமே இந்த இது கொண்டு வரோம். நம்ம மெ மெடிடேஷன்னா என்ன, மெடிடேஷன் எப்படி பண்ணுறது, அதில் நம்ம ஹீ நம்ம உடம்பை நம்மளே ஹீல் பண்ணிக்கலாம். இது இந்த மாதிரி பாசிட்டிவான எண்ணத்தை விதைச்சு நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு, நம்ம லைஃப்பில் இருக்க தடைகள் எல்லாத்தையும் அகற்றி, நம்ம கர்மாக்கெலாம் அகற்றி நம்ம லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுறதை பற்றி கிளாஸஸ் எடுக்கிறோம். ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணுங்கள். ஜாயின் பண்ண விருப்பம் உள்ளவங்க கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். வாட்ஸ்அப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன். நான் ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா.